மக்களாட்சி தான் நடக்குதா அப்படின்ற ஒரு விஷயத்துல இன்னைக்கு கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, பெரும்பாலும் அடிக்கடிக்கு நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் பயன்படுத்துற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விளிம்பு நிலை மக்களுக்காக, அதாவது குறிப்பாக எஸ்சி எஸ்டி மக்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், இவங்களுக்கான பல்வேறு சேவைகளை திறன்பட செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லப்படுற அமைப்புகள் இன்னைக்கு அத்தகைய மக்கள் ஒரு கிராமத்தில் ஒரு சேவையை பெறணும்னா கூட இத்தனை நாள் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே கிடைச்சிட்டு இருந்த சில சேவைகள், பஞ்சாயத்து தலைவர் மூலியமாகவே கிடைச்சிருந்த சில சேவைகள் இன்னைக்கு பிடிஓ ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு பிடிஓக்காக காத்திருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்துல மாறிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆகையால் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு ஊராட்சி தலைவர்கள் இல்லாமலேயும், எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வார்டு உறுப்பினர்கள் இல்லாமலேயும், ஐயாயிரத்தி தொண்ணூறு ஒன்றிய உறுப்பினர்கள் இல்லாமலேயும், ஐநூற்றி பதினஞ்சு மாவட்ட உறுப்பினர்கள் இல்லாமலேயும், இவங்க மூலியமா மக்களை ஈஸியாக அணுகி எளிதில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை கூட இன்னைக்கு இவங்க இல்லாததுனால கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மக்கள் பிரதிநிதிகள் இல்லாததுனால இது எல்லாமே கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு அதிகாரத்தை அலுவலர்கிட்ட கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம இங்கே பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இது மாதிரியான இன்னல்கள் தமிழ்நாட்டில் தொடராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உள்ளாட்சி தேர்தல் நடக்கணும். ஏன்னா இந்தியாவுக்கே ஓட்டெடுப்பு சார்ந்த விஷயங்களை வரலாறு ரீதியாக வந்து நம்ம உத்திரமேரூர் கல்வெட்டில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது மாதிரியான சூழல் நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு மக்களாட்சி தான் நடக்குது, மக்கள் ஓட்டு போகிறதுக்கான சூழல் கூட இல்லைன்ற நிலைமையான சூழலை தவிர்க்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன்.